ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, Sivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி என எம்பெரும் பாதங்களை பணிந்து இன்று நாம் தொடரும் பாகமாக பர்ணசாலையில் புதிய காட்சி என்னும் தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம் அன்பர்களே. ஈசனின் வடிவிலே உள்ளத்தை பறிக்கொடுத்தவளாய் பெற்றோர்களிடம் திரும்பிய பார்வதி அவர் நினைவாகவே வாடினாள். ஊன் உறக்கம் இல்லாது தோழிகளுடன் உத்தியான வனத்துக்கு வந்தாலும் மனம் பொழுதுபோக்குகளில் ஈடுபடவில்லை. சிவபெருமானையே மணப்பது என்று உறுதி கொண்டாள் தேவி. இப்படி இருந்து வரும்போது ஒரு நாள் நாரத முனிவர் அங்கு வந்தார். பார்வதி அவரை வரவேற்று பலவாறு உபசரித்தாள். பூரித்து விளங்கிய தேவி உற்சாகமின்றி வாடிய முகத்தோடு இருப்பதைக் கண்டு அதன் காரணத்தை வினவினார் நாரதர். மகரிஷே, கைலாசநாதன் யோகத்தில் அமர்ந்திருந்த போது அவருக்கு பணிவிடை செய்து வரும் பொறுப்பை என் தந்தையார் எனக்கு அளித்திருந்தார்கள். ஈசனின் திருவடிவம் என் உள்ளத்தில் அழியா வடிவமாக பதிந்துவிட்டது. அவரை அன்றி வேறு யாரையும் என் உள்ளம் ஏற்காது. தயவு செய்து அவரை அடையும் மார்க்கத்தை தாங்கள் எனக்கு காட்ட வேண்டும் என்று வேண்டினாள் பார்வதி தேவி. உன் விருப்பம் நிறைவேற வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. சிவனை குறித்து தவம் செய்து அவரும் மகிழ்ச்சி அடைந்து உன் வேண்டுகோளை நிறைவேற்றுவார் என்று சொல்லி நாரதர் கைலாசநாதனை குறித்து தவம் செய்யும் வழிகளை அவளுக்கு விளக்கிவிட்டு சென்றார். நாரதர் சென்றதும் பார்வதி தோழிகளை அழைத்து தன் விருப்பத்தை இமவானிடம் தெரிவிக்குமாறு அனுப்பினாள். பார்வதியின் விருப்பத்தை தோழிகள் வந்து கூறிய போது இமவான் அளவில்லாத ஆனந்தம் அடைந்தான். தேவர்கள் அனைவராலும் கொண்டாடப்படும் கைலாசநாதனே என் குமாரத்திக்கு ஏற்ற மணவாளன் ஆவார். அவரை கைப்பிடிக்க குழந்தை கடுமையான தவம் மேற்கொண்டுவதாக கூறுகிறாளே, அதை அவள் தாய் மேனை அனுமதிக்க மாட்டாளே. அவள் சம்மதித்து விட்டால் எனக்கென்ன ஆட்சேபனை என்றான். அவன் எதிர்பார்த்தவாறே மேனை அதற்கு உடன்படவில்லை. உடனே மகளை அழைத்து அவள் செய்ய போகும் காரியம் சரியல்ல என தன் ஆட்சேபத்தை தெரிவித்தாள் மேனகை. பார்வதி, இங்கே உனக்கு என்ன குறை? எதற்காக நீ தவம் செய்ய காட்டுக்கு போக வேண்டும்? கைலாசநாதன் யோகத்தில் அமர்ந்திருந்த போது அவருக்கு பணிவிடை செய்து வந்தாயே, அப்போது அவருக்கு உன்னிடம் மகிழ்ச்சி உண்டாகவில்லை என்றால் இப்போது மட்டும் எப்படி உண்டாகப் போகிறது? உன் மலரினும் மென்மை நிரம்பிய தேகம் அதை தாங்காது. இம்மாதிரி நமக்கு ஏற்காத காரியங்களை விட்டுவிட்டு மற்ற வேலைகளை கவனி என்றாள் மேனை. தாய் கூறிய புத்திமதிகள் எதுவுமே பார்வதி எடுத்த முடிவை மாற்ற இயலவில்லை. ஈசனை குறித்து தவம் மேற்கொள்ள தன்னை அனுமதிக்காவிடில் தான் அதே ஏக்கத்தில் இருந்து உயிரை விட்டு விடுவதாக கூறினாள் பார்வதி. பெண்ணின் மனதை புரிந்து கொண்ட மேனகை முடிவில் அவள் விருப்பத்துக்கு சம்மதித்தாள். அழகிய மலை சிகரம் ஒன்றில் பர்ணசாலை அமைத்து கொடுத்தான் இமவான். குமாரத்திக்கு உதவியாக அவளது இரண்டு தோழிகளையும் அவளோடு பர்ணசாலையில் இருக்கச் செய்தான். பர்ணசாலையை சுற்றிலும் கனி தரும் மரங்களையும் அழகிய மலர் செடிகளையும் பயிராக்கினாள் பார்வதி. கடுமையாக தவம் மேற்கொண்டாள். பர்ணசாலைக்கு வரும் அதிதிகளை அவள் உபசரிக்க தவறுவதில்லை. ஈசனை குறித்து தேவி மேற்கொண்டுள்ள தவத்தை அறிந்த தேவர்கள் கைலாசநாதனிடம் சென்று பிரார்த்தித்தனர். சர்வேஸ்வரா, தங்களை மணாளனாக அடையும் எண்ணம் கொண்டு இமவானின் புத்திரி கடுமையாக தவம் மேற்கொண்டுள்ளாள். உலகம் சேஷமுற தேவியின் விருப்பத்தை தாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று எல்லோருமாக சிவனை வேண்டினர். வானவர்களே, விரைவிலேயே பார்வதிக்கு தரிசனம் கொடுத்து அவள் விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று அபயம் அளித்தார் Sivan. தேவர்கள் சென்றதும் முதிய அந்தணரை போன்று வடிவம் கொண்டு பார்வதி தவம் செய்யும் பர்ணசாலை அடைந்தான் ஈசன். பர்ணசாலைக்கு யாரோ அதிதி வந்திருப்பதை கண்டதும் தோழியர் இருவரும் அவரை அன்போடு வரவேற்று பார்வதியிடம் அழைத்து வந்தனர். தேவி அவரை வணங்கி அர்க்கியம் முதலானவைகளை கொடுத்து உபசரித்தாள். சுவாமி, பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்துள்ளீர்கள் போல் தோன்றுகிறது. தாங்கள் இங்கு தங்கி இளைப்பாறி நாளை போகலாம் என்று வேண்டினாள் பார்வதி. பரமனும் அதற்கு உட்பட்டவராய் பர்ணசாலையில் தங்கினார். வந்த களைப்பு நீங்கி சிறிது நேரம் தூங்கி எழுந்தார். தேவியும் அவர் பாதங்களை மெல்ல வருடியபடி தரையில் அமர்ந்திருந்தாள். உறக்கம் நீங்கி அந்தணர் எழுந்ததும் அவருக்கு தீர்த்த முதலியன கொண்டு வந்து கொடுத்து உபசரித்தாள் பார்வதி. சுவாமி, தாங்கள் யார் என்று சொல்லவில்லையே. இந்த தள்ளாத வயதில் இம்மலை பிராந்தியத்தில் பிரயாணம் செய்து வர காரணம் என்ன? உங்களை சேர்ந்தோர் யாரும் கிடையாதா என்று கேட்டாள் பார்வதி. குழந்தாய், நான் என்ன சொல்வேன்? நானோர் ஏழை அந்தணன். உற்றார் உறவினர் யாரும் இல்லை. வயிற்றுப்பாடு இருக்கிறதே, சும்மார உட்கார வைத்து யார் சாப்பாடு போடுவார்கள்? ஏதோ ஊர் ஊராக சுற்றி கொண்டிருக்கிறேன். இந்த வழியாக வரும்போது நீ இங்கு பர்ணசாலை அமைத்து கொண்டு தவம் செய்வதாக சொல்ல கேட்டு உன்னை பார்த்து செல்லலாம் என வந்தேன் என சிவபெருமான் மெல்ல தாம் வந்த காரியத்தை தொடங்கினார். குழந்தாய், என்னை கேட்டாயே, உன் விஷயம் என்ன? உடலை வருத்தும் கடுமையான தவம் மேற்கொள்ளும் வயதா உனக்கு? உன் சௌந்தரியத்திற்கு ஏற்ற கோலமா நீ கொண்டிருக்கிறாய்? உன் வயதில் உள்ள பெண்கள் எத்தனையோ ஆபரணதிகளை அணிந்து கொண்டு சிட்டுக்குருவிகளைப் போல குதூகலமாக இருக்கவில்லையா? நீ ஏன் இப்படி குடிசையில் அடைந்து கிடக்கிறாய்? இந்த தோலாடை உனக்கு ஏற்றதில்லையே. கலகலவென்று சப்திக்கும் வளையல்களை அணிய வேண்டிய உன் கரங்களில் மலர் வளையங்கள், அழகாக வாசனை தைலங்களால் சீவி முடித்து பல வகையாக அலங்கரிக்கப்பட வேண்டிய உன் கேசம் இப்படி அலங்காரம் ஏதுமின்றி வாரி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோலம் எதற்காக? உன் உள்ளத்தில் இருப்பதுதான் என்ன? உன் குண பண்புகளுக்கேற்ற தகுந்த நாயகனை அடைவதற்காக நீ இந்த தவம் மேற்கொண்டிருந்தால் இப்போதே இதை நிறுத்திவிடு. உன் போன்ற சௌந்தரிய தேவதைகளுக்கு இது ஏற்றதல்ல என்றார்.
முதியவரின் வார்த்தைகளை கேட்ட தேவி நாணத்தால் தலை குனிந்தவளாய் தோழியை பார்த்து கஞ்சாடை காட்டினாள். சுவாமி, அரசகுமாரி தவம் மேற்கொண்டிருப்பது எதற்கு தெரியுமா? கைலாசநாதனை கணவனாக அடைய வேண்டும் என்னும் விருப்பத்தினால்தான் என்றாள் தோழி. அவள் வார்த்தைகள் கேட்டதும் அந்தணரான ஈசன் கலகலவென்று சிரித்தார். தேவியின் முகத்தில் கடுப்பு நிறைந்தது. எதற்கு அவர் சிரிக்கிறார்? இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது? காரணத்தை கேள் என்றாள் தோழியிடம். குழந்தாய், சிரிப்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன. உன் குலம் என்ன? அந்தஸ்து என்ன? உங்கள் குலத்தில் சம்பந்தம் வைத்துக்கொள்ள எத்தனையோ பேர் நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டிருக்கும் போது அழகுக்கு ஈடு சொல்ல யாருமே இல்லையா என கூறினார். தேவி அவர் பேச்சில் குறுக்கிட்டாள். கைலாசநாதனிடம் என்ன குறை கண்டார் என்பதை கேளடி என்று தோழியை அதட்டினாள். பார்வதி, உன் விருப்பம் எப்படி இருக்கிறது தெரியுமா? நறுமணம் கமிழும் சந்தனம் இருக்க அதை விட்டுவிட்டு சேற்றை அள்ளி பூசிக்கொள்வது போல் இருக்கிறது. யானை வாகனம் இருக்க எருமை வாகனமாகவும், கங்கா ஜலம் இருக்க கிணற்று நீரை பருகவும், சூரிய ஒளியை விட்டுவிட்டு பூச்சிகளின் மினுமினுப்பையும், அழகிய பட்டு வஸ்திரம் இருக்க தோலாலாகிய ஆடையும், வீட்டு வாசத்தை விட்டு கானக வாசத்தையும் விரும்பி ஏற்றுக்கொள்வது போல் விசித்திரமாக இருக்கிறது. எத்தனையோ தேவர்கள் இல்லையா? அவர்களில் ஒருவரை பிடிக்காது இந்த சுடலையாண்டியிடம் உனக்கு எவ்வாறு ஈடுபாடு ஏற்பட்டது? கருவண்டுகளை நிகர்த்த உன் இரு விழிகளுக்கு அம்முக்கண்ணனின் விழிகள் ஈடு சொல்ல முடியுமா? அதிசயமாக நெற்றியிலும் ஒரு கண், பார்க்க அசிங்கமாக இல்லை? அவருக்கென்ன சந்தனாதி வாசனை தைலங்கள் கிடைக்கவில்லையா? சாம்பலை பூசிக்கொண்டு திரிகிறாரே. விலங்கின் தோலை உடலில் சுற்றி கொண்டு கைகளில் நெளியும் பாம்புகளையும் அணிந்து கொண்டிருக்கிறார். அவர்தான் இப்படி இருக்கிறார் என்றால் அவரை சுற்றியுள்ளவர்களோ பூதம் பிசாசுகள். பார்வதியின் கண்கள் ஜிவு ஜிவு என சிவந்தன. சுவாமி என்று அதட்டி கூப்பிட்டாள். உங்களை இன்னார் என்று அறியாது அழைத்து உபசரித்து விட்டேன். நீங்கள் சிவத்துவேசி என்பது இப்போதுதான் தெரிகிறது என்றாள். பார்வதி, எனக்கொன்றும் சிவனிடம் துவேஷமில்லை. எத்தனையோ தேவர்கள் இருக்கிறார்களே, அவர்களில் ஒருவரை விரும்பி அடையாது இந்த பித்தனை விரும்புகிறாயே என்றுதான் சொல்ல வந்தேன் என்றார் அவர். பெரியவரே, அந்த பித்தன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் நீங்கள் இப்படி சொல்லியிருக்க மாட்டீர்கள். ஏதோ மற்ற தேவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னீர்களே, அந்த தேவர்கள் அனைவருமே சிவனால் உண்டாக்கப்பட்டவர்கள் தாமே. சகல புவனங்களும் கைலாசநாதனின் படைப்புகளாய் இருக்கும்போது அவர் நினைத்த மாத்திரத்தில் அவருக்கு ஆபரணங்கள் கிடைக்காமல் போயிடும். பட்டு பீதாம்பரங்கள் அவருக்கு இல்லையா என வேண்டுமென நினைத்த மாத்திரத்தில் வந்து குவிந்து விடுமே. சாம்பலை பூசிக்கொண்டு சுடலில் பித்தனாக ஆடுகிறார் என்றால் உங்களை போன்ற அறிவிலிகளின் பித்தத்தை போக்கத்தான். சர்வலோக சரண்யான கைலாசநாதனுக்கு பிறப்பிறப்பு உண்டா? பரபிரம்மமான அவரிடத்திலிருந்தல்லவா மற்றவை தோன்றியுள்ளன. சகல தேவர்களும் அடிபணிந்து வணங்கும் அவரை நான் விரும்பியதில் தவறொன்றுமில்லை என்று சொன்ன பார்வதி தோழியின் பக்கம் திரும்பி, சகி, அவருடைய உண்மை சொரூபத்தை அறிந்த பிறகு நாம் அவருக்கு இருப்பிடம் கொடுக்கக்கூடாது. அவரை சீக்கிரம் இங்கிருந்து வெளியேறச் சொல். சிவ நித்தையை காது கொடுத்து கேட்ட பாவம் நீங்க நீராடி பூஜை செய்ய வேண்டும் என்றாள்.
அந்தணர் வடிவிலிருந்த ஈசன் மெல்ல சிரித்தபடி எழுந்திருத்தார். குழந்தாய், நீ போகச் சொல்லிவிட்ட பிறகு நான் ஏன் இங்கே தங்க வேண்டும்? நான் போய் வருகிறேன் பார்வதி என்று சொல்லியபடி அவள் அருகில் வந்தார். சீக்கிரம் போய்விடுங்கள், உங்களை பார்ப்பது கூட என் விரதத்துக்கு பங்கம் விளைவித்துவிடும் என்று முகத்தை திருப்பிக் கொண்டாள் பார்வதி. பார்வதி, வெகு நேரம் முகத்தை திருப்பிக் கொண்டிருந்தால் கழுத்து வலிக்கும். நான் செல்வதற்கு முன் நன்றாக என்னை ஒருமுறை திரும்பிப்பார் என்றவராய் பர்ணசாலையின் வாயிலை அடைந்தார். அடுத்த கணம் தோழியர் இருவரும் ஹோ என்று திடுக்கிட்டு அலறியதை கேட்டு முகத்தை திருப்பிய பார்வதி சிறிது நேரம் ஸ்தம்பித்து விட்டாள். அங்கே அந்தணரை காணவில்லை. ரிஷபரூபராய் பரமசிவன் காட்சி கொடுத்தார். பார்வதியின் கைகள் இரண்டும் கூப்பின. சுவாமி, தாங்களா? என் மனதில் இருப்பதை சொல்ல முடியாது குளறினாள். ஆம் பார்வதி, சற்று முன்பு அந்தணராக வந்தது நான் தான். என்னை குறித்து தவம் செய்யும் உன் மன உறுதியை சோதிக்கவே அவ்வாறு வந்தேன் என்றார் ஈசர். கண்கள் ஆனந்த பாஸ்பத்தை பெருக்க ஈசனை பலவிதங்களில் ஸ்தோத்திரம் செய்தாள். பிரபோ, அடியாளின் எண்ணத்தை நிறைவேற்ற தரிசனம் தந்தீர்களே. உற்றார் உறவினர் மகிழ என்னை தாங்கள் கைப்பிடிக்க வேண்டும். பிரபோ சர்வேசா, என் விருப்பம் நிறைவேற அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று வேண்டினாள் பார்வதி. பர்வத ராஜகுமாரி, அவ்வாறே செய்கிறேன். போதும் உன் தவம், அரண்மனைக்கு திரும்பு. விரைவிலே உன்னை திருமணம் பேச உன் தந்தையை சந்திக்கிறேன் என்று அருளி மறைந்தார் சிவபெருமான். பார்வதி அடைந்த மகிழ்ச்சியை விவரிப்பது இயலாத காரியம். தோழிகளை அணைத்து கொண்டு ஆனந்த கூத்தாடினாள் பார்வதி. இத்துடன் இந்த பாகம் முடிவடைந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.